வணக்கம் Makkamishi நேயர்களே, நான் உங்கள் சாரப்பாம்பு. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பிராட்வே பேருந்து நிலையத்திற்கு தற்காலிக மாற்றமான ராயபுரம் பேருந்து நிலையத்தில் தான் நம்ம இப்போ இருக்கோம். இந்த பேருந்து நிலையம் பார்த்தீங்கன்னா பிராட்வே பேருந்து நிலையத்திலிருந்து சரியாக ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. பிராட்வே பேருந்து நிலையம் பார்த்தீங்கன்னா சுமார் எட்நூற்றி இருபத்தி ரெண்டு கோடி செலவில் அதிநவீன தொழில்நுட்பத்தோட அடுக்குமாடி குடியிருப்பு மாதிரி நிறைய ஃபெசிலிட்டிஸ் உள்ள ஒரு அப்பார்ட்மெண்ட் மாதிரி ஒரு மால் மாதிரி கட்ட போகிறாங்க. ஸோ அதுக்காக இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா தற்காலிக பேருந்து நிலையமாக ராயபுரத்தில் இருக்கிற ஒரு பேருந்து நிலையத்தை நம்ம இப்போ இங்கே இருக்க இருக்கோம். நம்ம பிராட்வே பேருந்து நிலையம் பார்த்தீங்கன்னா சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் கட்டப்பட்டது. கட்டும்போதே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் சரியில்லாமல் இருந்துச்சு. ஒரு பிளான் இல்லாமல் தொடங்கப்பட்ட விஷயம் தான் பிராட்வே பேருந்து நிலையம். அதுக்கப்புறமா நிறைய விஷயங்கள் தேவைப்பட்டு சுகாதாரம் இல்லாமல் நிறைய பஸ்ஸுகள் இல்லாமல் அதுக்காக ஒரு விஷயத்தை கொண்டு வந்தது தான் பார்த்தீங்கன்னா கோயம்பேடு பேருந்து நிலையம். அது வந்து சுமார் ரெண்டாயிரத்தி ரெண்டில் கொண்டு வரப்பட்டது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோயம்பேடு தான் உங்களுக்கு சென்னையிலே மப்சல் ப பஸ் டெர்மினஸ் ஆச்சு. ஸோ சென்னைனாலே கோயம்பேடுன்ற மாதிரி ஆச்சு. பிராட்வே பார்த்தீங்கன்னா இன்டர்சிட்டி டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஏன்னா கோயம்பேடில் வந்து நம்ம சென்னைனாலே கோயம்பேடு தான், சென்னையுடைய மப்சல் பஸ் டெர்மினஸ் கோயம்பேடு தான் சொன்னாலும் பிராட்வே பார்த்தீங்கன்னா சென்னையோட இன்டர்சிட்டி டிரான்ஸ்போர்ட்டேஷன்ஸ்க்கு மொபிலிட்டிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இன்ட்ராசிட்டியும் போகுது, பட் இன்டர்சிட்டி தான் ரொம்ப ஃபேமஸ் பிராட்வேல. தற்போது பார்த்தீங்கன்னா போதிய பணிகள் நிறைவடைந்து விட்டன. ஒரு சில நாட்களில் அல்லது ஓரிரு வாரங்களில் திறக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வாங்க பிராட்வேயோட தற்காலிக பேருந்து நிலையத்தில் உள்ள வசதிகளை பார்க்கலாம். ஸோ எனக்கு பின்னாடி உள்ள இடம் பார்த்தீங்கன்னா மகளிர் சுய உதவிக்குழுக்காக ஒதுக்கப்பட்ட இடங்கள். ஸோ கைவினை பொருட்கள்லாம் செய்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்காக இந்த இடத்த ஒதுக்கியிருக்காங்க. இது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து நல்ல ஒரு இனிஷியேட்டிவ், நல்ல ஒரு தொடக்க செயல். ஸோ இந்த பேருந்து நிலையத்துக்கு வர பயணிகளும் சரி ஊழியர்களும் சரி அவங்க எல்லாருக்குமே உள்ள ஃபர்ஸ்ட் எய்ட் ரூமாக இருக்கட்டும், டைனிங் ரூமாக இருக்கட்டும், இல்லை கிளாக் ரூமாக இருக்கட்டும், எல்லாமே இங்கே இருக்குது. நம்ம பிராட்வேயோட தற்காலிக பேருந்து நிலையத்தில் போதுமான கழிப்பறை வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. அதுக்கான கட்டுமான பணி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா வந்து பயணிகள் உட்கார்வதற்காக வசதி செய்யப்பட்டுள்ள ஒரு இடம். அதுக்கான கட்டுமான பணிகள் இப்போ நடைபெற்று கொண்டிருக்கிறது.
அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய தற்காலிக பேருந்து நிலையத்தில் பார்த்தீங்கன்னா பயணிகளுக்கு போதுமான தண்ணீர் வசதி செய்யப்பட்டுள்ளது. சுமார் இரண்டு ஆர்ஓ வாட்டர்கள் இங்கே அமைக்கப்பட்டுள்ளது. இங்கே ஒன்று அண்ட் அங்கே ஒன்று இருக்குது. இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்குன்றதை நம்புகிறோம். ஸோ இந்த மாதிரி மேன்மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள Makkamishi channel subscribe பண்ணுங்கள்.